Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். மத்திய மெக்சிகன் மாநிலமான சலான்காவில் கால்பந்து மைதானத்தில் துப்பாக்கிதாரிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுமார் 11 பேர் கொல்லப்பட்டு 12 பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சலாமன்கா மேயர் சீசர் பிரிட்டோ சமூக ஊடக தளங்களில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் துப்பாக்கிதாரிகள் ஒரு கால்பந்து போட்டியின் முடிவில் வந்ததாக கூறினர். 10 பேர் சம்பவ இடத்திலே பலியாகினர். பின்னர் ஒருவர் மருத்துவமனையில் இறந்ததாகவும் காயமடைந்தவர்களில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுவனும் காணப்படுவதாக கூறப்படுகிறது. பிலிப்பைன்ஸின் தெற்கு தீவான பசிலன் அருகில் 350க்கும் அதிகமான பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ளது. காணாமல் போனவர்களில் 316 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக பிலிப்பைன்ஸ் கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. குறித்த படகில் 332 பயணிகளும் 27 பணியாளர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. காசாவில் இருந்த கடைசி இஸ்ரேல் பிணை கைதியின் உடல் பாகங்களும் மீட்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் திங்கட்கிழமை தெரிவித்துள்ளது. இதையடுத்து காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் விரைவில் அமலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காசாவில் நீடித்த சண்டையை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல நாடுகளின் மத்தியஸ்தம் காரணமாக சண்டை நிறுத்தத்துக்கு கமாஸ் இஸ்ரேல் தரப்பு சம்மதம் தெரிவித்ததை அடுத்து காசாவில் தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் அமலானது. முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த இஸ்ரேலின் முக்கிய கோரிக்கையாக அந்நாட்டின் கடைசி பிணை கைதியின் உடல் பாகங்கள் மீட்கப்பட வேண்டும் என்பதே. இஸ்ரேலின் காவல்துறையில் பணியாற்றிய வீலி என்ற நபர் கமாசால் கொல்லப்பட்ட நிலையில் அவரது உடல் பாகங்களை தேடி மீட்டதில் இழுபறி நீடித்து வந்தது. இந்த நிலையில் திங்கட்கிழமை அவரது உடல் பாகங்கள் முழுமையாக மீட்கப்பட்டதை இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதையடுத்து காசாவில் போர் நிறுத்தம் இரண்டாம் கட்டத்துக்குள் செல்ல இருக்கிறது. அதன்படி காசாவை நிர்வகிக்க பாலஸ்தீன அரசு அமைக்கப்படும் மற்றும் அப்பகுதியில் அமைதியை நிலைநாட்ட சர்வதேச நிலைத்தன்மை படையொன்றும் உருவாக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுக்கல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவின் விமானந்தாங்கி போர்க்கப்பல்கள் ஈரானை அண்மித்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் செங்கடல் வழியாக செல்லும் அனைத்து அமெரிக்க கப்பல்கள் மீதும் தாங்கள் தாக்குதல் நடத்தப் போவதாக கவுதி இயக்கத்தினர் தற்போது அறிவித்துள்ளார்கள்.
இது தொடர்பாக செங்கடலில் செல்லும் கப்பல்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பான வீடியோக்களை வெளியிட்டு ஜூன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் விரிவான தகவல் எதுவும் தெரிவிக்கவில்லை. காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவுதி ஆயுதப்படைகள் செங்கடல் வழியாக சென்ற இஸ்ரேல் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்களுடைய 100க்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கவுதிகளை ஒடுக்குவதற்காக அமெரிக்கா முழுவீச்சில் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த போதிலும் இறுதியில் கவுதி படையிடம் வெற்றி காண முடியாத அமெரிக்கா அவர்களிடம் ஒரு உடன்படிக்கை மூலம் சமாதானம் செய்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் அமெரிக்கா மோதலில் கவுதிகள் உள்ளே நுழைந்திருப்பது செங்கடல் மற்றும் மத்திய கிழக்கு பகுதியில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் சமீப காலமாக பயங்கரவாத குழுக்கள் பொதுமக்கள் மீது பல்வேறு தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் கிழக்கு காங்கோவில் IS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடைய ஒரு பயங்கரவாத குழு நடத்திய தாக்குதலில் 25 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். ADF எனப்படும் கூட்டணி ஜனநாயக படை நடத்திய இந்த தாக்குதலில் ஒரே வீட்டில் இருந்த 15 பேர் உயிருடன் எரித்துக் கொல்லப்பட்டார்கள். இலுரி மாகாணத்தின் இருமு பிரதேசத்தில் உள்ள அபாகுலு கிராமத்தில் 7 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். வேல்ஸ் வன்குட்டு நிர்வாக பகுதியில் மேலும் 3 பேர் என மொத்தம் 25 பேர் கொடூரமாக கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த கொலைவெறி தாக்குதல் அதிகாலை 4 மணியளவில் நடந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். உகாண்டாவுக்கும் காங்கோவுக்கும் இடையிலான எல்லைப் பகுதியில் செயற்பட்டு வரும் ADF ஆயுத குழு பல பொதுமக்களை சுட்டுக் கொன்றுள்ளது. உகாண்டா அதிபர் ஜோபரி முசேவினியின் ஆட்சிக்கு எதிரான கிளர்ச்சியிலிருந்து இந்த குழு வளர்ந்தது. ஆனால் உகாண்டாவின் இராணுவ தாக்குதல்களுக்கு பின்னர் இவர்கள் காங்கோ நாட்டிற்குள் சென்று பதுங்கிக் கொண்டார்கள். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இக்குழு 100க்கும் மேற்பட்டவர்களை கொன்று தொடர் தாக்குதல்களை நடத்தியது. உகாண்டா மற்றும் காங்கோ நாட்டு இராணுவ படைகள் இந்த குழுவுக்கு எதிராக கூட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீனாவின் கன்சு மாகாணத்தில் உள்ள டியாங்கா நகருக்கு அருகே நேற்றைய தினம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் நேரப்படி திங்கட்கிழமை பிற்பகலில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. 5.5 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பூமியின் அடியில் சுமார் 35 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் போது ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் குறித்த விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. அமெரிக்காவின் மைனோ விமான நிலையத்திலிருந்து 8 பேருடன் புறப்பட்ட ஒரு தனியார் ஜெட் விமானம் தீப்பிடித்து விபத்துக்குள்ளானது என்று அமெரிக்க விமான ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆனால் அதில் பயணித்தவர்களின் நிலை மற்றும் அவர்களின் அடையாளம் உடனடியாக தெரியவில்லை என கூறப்படுகின்றது. பாங்கூர் சர்வதேச விமான நிலையத்தில் இரவு 7:45 மணியளவில் விபத்து நிகழ்ந்தது என்று மத்திய விமான கட்டுப்பாட்டு ஆணையம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் சில விவரங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. ஆனால் விபத்துக்கு பின்னர் குறிப்பிடத்தக்க தீ விபத்து ஏற்பட்டதாக ஒரு அரசு அதிகாரி தெரிவித்துள்ளார். விபத்துக்கு முன்பு விமான நிலையத்தில் லேசான பனிப்பொழிவு தொடங்கியதாக வானிலை அறிக்கைகள் காட்டுகின்றன. ஆனால் விபத்தில் வானிலை ஒரு பங்கை கொண்டிருந்தது என்பதற்கான உடனடி அறிகுறி எதையும் அதிகாரிகள் வழங்கவில்லை. இதன்படி விமானம் டெகாஸிலிருந்து மைனோவுக்கு வந்தடைந்ததாக அரசு அதிகாரி கூறினார். இந்த விமானம் ஏப்ரல் 2020 சேவைக்கு வந்ததாக பதிவுகள் காட்டுகின்றன. மேலும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்துடன் இணைந்து விபத்து குறித்து விசாரிப்பதாக FAA தெரிவித்துள்ளது. 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் சட்டத்தை அடுத்த கல்வியாண்டு தொடங்கும் செப்டம்பருக்குள் அமல்படுத்த விரும்புவதாக பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இதற்கான சட்ட நடைமுறைகளை விரிவுபடுத்த தனது அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எங்கள் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரின் மூளைகளும் உணர்ச்சிகளும் விற்பனைக்கு அல்ல என மெக்ரோன் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தளங்களாலோ சீன அல்கோரிதங்களாலோ கையாளப்படுவதற்கோ அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். 15 வயதுக்குட்பட்டோருக்கு சமூக ஊடகங்களை தடை செய்யப்படும் எனவும் அதேபோல் உயர்நிலைப் பள்ளிகளில் கைபேசிகளுக்கு தடை விதிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இது இளைஞர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தெளிவான விதியாக இருக்கும் என்றும் மெக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். சமூக ஊடகங்களால் குழந்தைகள் எதிர்கொள்ளும் மனநல மற்றும் சமூக பாதிப்புகளை கருத்தில் கொண்டு மேற்கத்திய நாடுகள் பல இத்தகைய கடுமையான சட்டங்களை கொண்டு வர முயற்சி செய்கின்றார்கள். இதன் ஒரு பகுதியாக கடந்த டிசம்பரில் ஆஸ்திரேலியா 16 வயதுக்குட்பட்டோர் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் மற்றும் முகநூல் உள்ளிட்ட சமூக ஊடக கணக்குகளை வைத்திருக்க தடை விதித்தது. மேக்ரோனின் அறிவிப்பு வெளியாகுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு பிரிட்டன் அரசும் 16 வயதுக்குட்பட்டோருக்கு சமூக ஊடக பயன்பாட்டை தடை செய்வது உள்ளிட்ட பல நடவடிக்கைகளை பரிசீலித்து வருவதாக அறிவித்துள்ளது. பிரான்சில் இந்த சட்ட முயற்சியை ஜனாதிபதி மெக்ரோனின் ரினசட் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். தற்போது சமூக ஊடகங்களில் எந்த உண்மையான வயது வரம்பும் சரிபார்ப்பில்லை. யாரும் வேண்டிய பிறந்த தேதியை உள்ளிட்டு கணக்கை உருவாக்கி எந்த தவறான கணக்குகளுக்கும் செல்ல முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லெபனானின் டயர் நகரின் புறநகரில் ஒரு கார் மீது இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் இருவர் படுகாயமடைந்திருப்பதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதல் அறிவித்தவுடன் ஹிஸ்புல்லா உறுப்பினரை குறிவைத்து தாக்குதல் நடத்ததாக குறிப்பிட்டாலும் ஹிஸ்புல்லா இயக்குநரை கொலை செய்ததற்கான ஆதாரங்கள் கொடுக்கப்படவில்லை. வடக்கு காசா பகுதியில் உள்ள ஜபாலியாவில் இஸ்ரேலிய படைகளால் ஒரு பாலஸ்தீனர் கொல்லப்பட்டதாக காசாவின் அவசர சேவைகள் வட்டாரம் மேலும் தெரிவித்துள்ளது. காசா மற்றும் லெபனான் பகுதிகளில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டிருந்தாலும் இஸ்ரேலிய இராணுவம் போர் நிறுத்தத்தை மீறி தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்தி வருவது பல்வேறுபட்ட தரப்புகளையும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய முக்கிய உலக செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகில மீடியாவோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.